அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்களை விழிக்கச் செய்த தயவிற்காய் உம்மை ஸ்துதிக்கிறோம். நல்ல நித்திரைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே, உம்முடைய சமாதானமும் உம்முடைய சந்தோஷமும் தங்கியிருந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய பொற்பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு இந்த நாளின் காலையின் பொழுதை காண்பதற்கு நமக்கு கிருபை கொடுத்த தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாள் முழுவதும், இந்த வாரம் முழுவதும் நாம் தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்தில் நாம் நான்காவது அதிகாரத்தை தியானித்தோம். நேபுகாத்நேச்சார் உண்மையுள்ள தேவன் யார் என்பதை அவர் வாயிலாக உலக மக்களுக்கு அறிவித்தார். இன்றைக்கு இந்த நாளிலும் அவருடைய மகன் பெல்சாத்சார் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் தேவனுக்கு விரோதமாக செயல்பட்டது நிமித்தம் அவனுக்கு என்ன சங்கடம் ஏற்பட்டது என்பதை இந்த ஐந்தாவது அதிகாரம் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. இந்த ஐந்தாவது அதிகாரத்தில் ஆண்டவர் அங்கு முப்பத்தி ஓரு வசனங்களை அங்கு பதித்து வைத்திருக்கிறார். இந்த முப்பத்தி ஓரு வசனங்களுமே தேவனுக்கு எவ்வளவு நாம் அனுசரணையாக நடக்க வேண்டும் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிற ஒரு வசனங்கள் தான். இந்த நாளில் இந்த வசனத்தை குறித்து, இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்ட சத்திய வார்த்தைகளை குறித்து நாம் தியானிப்போம். நேபுகாத்நேச்சாரின் மகனாகிய பெல்சாத்சார் எனும் ராஜா தான் ராஜ்யபாரம் பூண்டதற்கு பின்பு தன்னுடைய ராஜ்யத்தில் உள்ள பிரபுக்களில் ஆயிரம் பேருக்கு அங்கு ஒரு பெரிய விருந்து செய்து அந்த ஆயிரம் பேருக்கு முன்பாக திராட்சை ரசம் குடித்தான்.
பெல்சாத்சார் திராட்சரசம் ருசி பார்த்து கொண்டிருக்கையில் அவன் தகப்பனாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேம் ஆலயத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பொன்வெள்ளி பாத்திரங்களில் அவன் மாத்திரம் போஜன பானம் பண்ணாமல் தன் பிரபுக்களும் தன் மனைவிகளும் தன் வைப்பாட்டிகளும் குடிக்கத்தக்கதாக அவைகளை கொண்டு வரும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது எருசலேம் தேவாலயத்தில் உடைய வீடாகிய ஆலயத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த பாத்திரங்கள் ராஜாவும் அவனுடைய பிரபுக்களும் அவனுடைய மனைவியும் அவனுடைய வைப்பாட்டிகளும் குடிப்பதற்காக அங்கு அவனுக்கு முன்பாக வைக்கப்பட்டது. அவர்கள் அதிலே திராட்சரசம் குடித்து அந்த வெள்ளியும் பொன்னும் மான பாத்திரங்களை, பரிசுத்த பாத்திரங்களை தீட்டுப்படுத்தினார்கள். அதோடு மாத்திரமல்லாமல் அவர்கள் அந்த பாத்திரங்களில் திராட்சரசம் குடித்து பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும் இரும்பும் மரமும் ஆகிய மரமும் கல்லுமாகிய தேவர்களை புகழ்ந்தார்கள். அப்பொழுது இந்த புகழ்ச்சி தேவனுக்கு பிடிக்காததால் அந்நேரத்திலேயே நாம் இதற்கு முன்பு நான்காவது அதிகாரத்தில் படித்தோம், நேபுகாத்நேச்சார் என்னுடைய ராஜ்ய மேன்மைக்காகவும் என்னுடைய மகிமை பிரஸ்தாபத்திற்காகவும் நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று பெருமை பாராட்டினான். நாம் ஏற்கனவே நேற்றைய தினத்தில் தானியேல் நான்கு முப்பதிலே வாசித்தோம். அந்த வார்த்தை அவன் வாயில் இருக்கும்போதே என்று முப்பத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது. ஆனால் இங்கு அவர்கள் தேவனுடைய ஆலயத்தின் வெள்ளி பொன் ஆகிய பாத்திரங்களில் பானம் பண்ணி புசித்து அவர்கள் வெள்ளியும் பொன்னும் வெண்கலமும் இரும்பும் மரமுமாகிய தேவர்களை புகழும் போதே அந்த நேரத்தில் தானே மனுஷ கை ஒன்று அங்கு தோன்றி அங்கு விளக்குகளுக்கு எதிராக அரண்மனையில் சாந்து பூசப்பட்ட சுவற்றிலே எழுதிற்று. எழுதின அர்த்த அந்த கை உறுப்பை ராஜா கண்டான். இவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே குடிபோதையில் அவன் தன் பிரபுக்களோடும் மற்ற அதிகாரிகளோடும் மனைவிகளோடும் வைப்பாட்டிகளோடும் அந்த செயல்பாட்டை செய்தத பின்பு அங்கு ஒரு கை அந்த ராஜ சுவற்றிலே, அரண்மனை சுவற்றிலே ஒரு எழுதும்படி ஒரு கையுறுப்பை அவன் கண்டான். அப்பொழுது ராஜாவின் முகம் வேறுபட்டது. அவனுடைய நினைவுகள் அவனை கலங்க பண்ணிற்று. அவனுடைய இடுப்பின் கீழாக கட்டுகள் எல்லாம் தளர்ந்து நடுங்க அசைய ஆரம்பித்தது, நடுங்க ஆரம்பித்தது. கால் விரல்கள் கால்கள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டன, தள்ளாடுகிற கால்களாய் மாற்றப்பட்டது. ராஜா சத்தமிட்டு ஜோசியரையும் கல்தேயரையும் குறி சொல்லுகிறவர்களையும் உள்ளே அழைத்து வரும்படி சொன்னான். ராஜா பாபிலோன் ஞானிகளை நோக்கி, இந்த எழுத்தை வாசித்து இதன் அர்த்தத்தை எனக்கு சொல்பவர்களுக்கு இரத்தாம்பரமும் கழுத்திலே பொற்ச சரப்பணியும் தரிக்கப்பட்டு ராஜ்யத்தில் மூன்றாவது அதிபதியாக அவன் இருப்பான் என்று சொன்னார். அப்பொழுது ராஜாவின் ஞானிகளும் அவனிடத்தில் வந்து சேர்ந்தார்கள். ஆனாலும் அவர்கள் அந்த எழுத்தை அவர்களால் வாசிக்கவோ அர்த்தத்தின் சொல்லவோ கூடாதிருந்தது. அப்பொழுது ராஜாவாகிய பெல்சாசாரின் மனைவி ராஜனுடைய கலக்கத்தை பார்த்து, அவன் முகம் வேறுபட்டதை பார்த்து, அவனுடைய பிரபுக்களுடைய திகைப்பை பார்த்து, அவன் மனைவி அவன் கலங்குவதற்கான காரணத்தை அவளுக்கு அறிவிக்கிறான். உம்முடைய ராஜ்யத்திலே ஒரு புருஷன் இருக்கிறான், அவனுக்கு பரிசுத்த தேவர்களுடைய ஆவி இருக்கிறது. அவன் உம்முடைய பிதாவாகிய உன்னுடைய தகப்பனாராகிய நேபுகாத்நேச்சாரின் நாட்களில் வெளிச்சமும் விவேகமும் உள்ள தேவர்களின் ஞானத்துக்கு ஒத்த ஞானமும் அவனுக்கு இருந்தது. ஆகையால் உம்முடைய பிதாவாகிய நேபுகாத்நேச்சார் என்னும் ராஜாவானவர் அவனை சாஸ்திரிகளுக்கும் ஜோசியர்களுக்கும் கல்தேயர்களுக்கும் குறி சொல்லுகிறவர்களுக்கும் அதிபதியாக வைத்தார் என்றார். ராஜாவினால் பெல்சாத்சார் என்னும் பெயரிடப்பட்ட அந்த தானியேலுக்கு சொப்பனங்களை வியர்த்தி பண்ணுவதற்கும் புதை பொருள்களை வெளிப்படுத்துவதற்கும் அங்கு அறிவும் புத்தியும் உண்டு என்று, விசேஷித்த ஆவி அவனிடத்தில் உண்டு என்று அந்த அவருடைய மனைவி அறிவித்ததை அவன் கேள்விப்பட்டு தானியேலை அழைப்பிக்கிறான். தானியேல் பெல்சாத்சார் ராஜாவுக்கு முன்பாக கொண்டு வரப்படுகிறான். அவன் யூதரிலிருந்து சிறைபிடித்து வந்த மகன். தானியேல், உனக்குள் தேவர்களின் ஆவி உண்டென்றும் வெளிச்சம் புத்தியும் விசேஷித்த ஞானமும் உன்னிடத்தில் உண்டு என்றும் உன்னை குறித்து கேள்விப்பட்டேன். இப்போது நீ இந்த எழுத்தை வாசிக்கிறதற்கும் அதன் அர்த்தத்தை எனக்கு சொல்வதற்கும் சாஸ்திரிகளும் ஜோசியர்களும் முன்பாக அழைத்து கொண்டு வரப்பட்டார்கள். ஆனாலும் அவர்கள் அதை வாசிக்கவோ அதன் அர்த்தத்தை சொல்லவோ அவர்களால் முடியவில்லை. எனவே பொருள் பொருளை வெளிப்படுத்துவதற்கு கருகலானவைகளாகவும் தெளிவிக்கவும் உன்னால் மட்டும் கூடும் என்று நான் கேள்விப்பட்டு இப்போது உன்னை இந்த இடத்திற்கு அழைப்பித்தேன். நீ இந்த எழுத்தை வாசித்து அதன் அர்த்தத்தை எனக்கு சொல்ல வேண்டும். அப்படி நீ சொல்லும் பட்சத்தில் உனக்கு இரத்தாம்பரமும் கழுத்திலே பொற் சரப்பணியும் அணிந்த மாலையும் தரிக்கப்பட்டு ராஜ்யத்திலே மூன்றாவது ஸ்தானத்தை உனக்கு கொடுப்பேன் என்று பெல்சாத்சார் சொல்லுகிறான். அப்பொழுது ராஜா வின் சமூகத்தில் தானியேல் கொண்டு வரப்பட்டு அவன், உம்முடைய வெகுமானங்களே உம்மிடத்திலேயே இருக்கட்டும், உம்முடைய பரிசுத்த பரிசு பொருள்கள் எனக்கு வேண்டாம், வேறு யாருக்காவது கொடும். இந்த எழுத்தை நான் ராஜாவாகிய உமக்கு வாசித்து அதன் அர்த்தத்தை தெரிவிப்பேன் என்றார். ராஜாவே, நீர் உன்னதமான உம்முடைய பிதாவாகிய நேபுகாத்நேச்சாருக்கு ராஜ்யபாரத்தையும் மகத்துவத்தையும் கனத்தையும் மகிமையையும் கொடுத்தார். உனக்கு அவரால் கொடுக்கப்பட்டது. அவருக்கு கொடுக்கப்பட்ட மகா மகிமையினாலே சகல ஜனங்களும் ஜாதியாரும் பாசைக்காரரும் அவருக்கு முன்பாக நடுங்கி பயந்திருந்தார்கள். அவர் தமக்கு சித்தமானவனை கொண்டு போடவும், தமக்கு சித்தமானவனை உயிரோடு வைக்கவும், தமக்கு சித்தமானவனை உயர்த்துவார், தமக்கு சித்தமானவனை தாழ்த்துவார். அவருடைய இருதயம் மேட்டுமையாகி அவருடைய ஆவி கர்வத்தினால் கடினப்பட்ட போது அவர் தமது சிங்காசனத்திலிருந்து தள்ளப்பட்டார். அவருடைய மகிமை அவரை விட்டு அகன்று போயிற்று. உன்னுடைய தகப்பனார் நேபுகாத்நேச்சார் தன்னுடைய மகிமையினால், தன்னுடைய பெருமையினால் அந்த ராஜ்யபாரத்தை விட்டு கீழே தள்ளப்பட்டார். அவர் மனுஷரிலிருந்து தள்ளப்பட்டு அவருடைய இருதய மிருகங்களுக்கு ஒத்த இருதயமாயிருந்து அவர் காட்டு கழுதைகளோடு சஞ்சரித்து பனிகளிலே நனைந்து ஆடுகளை மாடுகளைப் போல புல்லை மேய்ந்து ஆளுகையை இழந்தார். இந்த உமக்கு தெரிய கடவது என்று பெல்சாத்சார் அங்கு பெல்சாத்சார் ராஜ ராஜாவினிடத்தில் தானியேல் சொல்லுகிறார். இதை கேட்டு அவருடைய குமாரனாகிய பெல்சாத்சார், பரலோகத்தின் ஆண்டவருக்கு விரோதமாக உன்னை ஒப்புக்கொடாதேயும், பரலோகத்தின் ஆண்டவருக்கு விரோதமாக உம்மை உயர்த்தினீர், அவருடைய ஆலயத்தின் பாத்திரங்களை உமக்கு முன்பாக கொண்டு வந்து நீர் மாத்திரம் குடித்ததும் அல்லாமல் உன்னுடைய மனைவிகளும் ராஜ்யத்தின் பிரபுக்களும் வைப்பாட்டிகளும் குடித்து வெள்ளியும் பொன்னும் இரும்பும் மரமுமான விக்கிரகங்களை நீங்கள் உயர்த்தினீர்கள் என்று அவன் சொல்லுகிறான். தம்முடைய கையில் உமது சுவாசத்தை வைத்திருக்கிற தேவனும் உமது வழிகளுக்கு எல்லாம் வழிகாட்டுகிறவருமாகிய அந்த அதிகாரமுடைய தேவனை நீர் அறியாமலும் கேள்விப்படாமலும் காணாமலும் கேளாமலும் உணராமலும் இருக்கிற வெள்ளி பொன்னி வெள் வெள்ளி பொன் இரும்பு மரம் ஆகிய இவைகளை குறித்து நீ மேன்மை பாராட்டுகிறாய். அப்படி மேன்மை பாராட்டுகிற பட்சத்தில் அந்த கை உறுப்பு அவரால் அனுப்பப்பட்டு அந்த சுவற்றிலே எழுதியது. அந்த எழுதப்பட்ட வாக்கியம் என்னவென்றால், மெனே மெனே தெக்கேல் உப்பார்சின் என்பதே. இந்த மெனே, இந்த வசனத்தின் இந்த வார்த்தையின் அர்த்தம் என்னவென்றால், மெனே என்பதற்கு ராஜ்யத்தை ராஜ்யம் மட்டிட்டு மட்டிடப்பட்டு அதற்கு முடிவு உண்டாயிற்று என்றும், தெக்கேல் என்பதற்கு நீ தராசிலே நிறுக்கப்பட்டு குறைவு காணப்பட்டாய் என்றும், பெரோஸ் என்பதற்கு உன் ராஜ்யம் பிரிக்கப்பட்டு மேதியருக்கும் பெர்சியருக்கும் கொடுக்கப்பட்டது என்றும் அர்த்தமாம் என்றார். இந்த வார்த்தைகளை கேட்ட பெல்சாத்சார் தானியேலுக்கு இரத்தாம்பரத்தையும் அவனுடைய சமூகத்தில் பொற்சரப்பணியும் தரிப்பிக்கவும், ராஜ்யத்திலே அவன் மூன்றாம் அதிகாரியாய் இருப்பான் என்றும் அவனை குறித்து பறைசாற்றிடவும் அவன் கட்டளையிட்டான். அன்று ராத்திரியிலே கல்தேயருடைய ராஜாவாகிய பெல்சாத்சார் கொலை செய்யப்பட்டான். மேதியனாகிய தரியு அவன் அறுபத்தி தன் அறுபத்தி இரண்டாவது வயதிலே ராஜ்யபாரத்தை கட்டிக்கொண்டான். அன்பு பிள்ளைகளே, இந்த ஐந்தாவது அதிகாரம் என்ன சொல்லுகிறது என்றால், பெல்சாத்சார் தன் தகப்பனைப் போல் மேன்மை பாராட்டினான். அவன் பட்டும் அவனுக்கு அறிவு வரவில்லை. சிலருக்கு சொற்புத்தி வேண்டும் அல்லது சுயப்புத்தி வேண்டும் என்று தமிழிலே பழமொழி சொல்வார்கள் அல்லவா? அவனுக்கு இது இல்லை. அவன் தன் கண்ணார தன்னுடைய தகப்பன் நிலையை கண்டதற்கு பின்பும் அவன் இப்படி செய்துவிட்டான். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு ராஜ்யபாரத்தில் இருக்க வேண்டும் என்ற தகுதி எல்லா மக்களுக்கும் இருப்பது சகஜம்தான். ராஜாவின் பிள்ளை ராஜாவாக இருக்க வேண்டும் என்பதுதான் அக்கால இயல்பு நிலை. ஆனால் ராஜாவினுடைய மகன் தன் தகப்பனார் எப்படி இருந்தார் என்பதை அறிந்து அது நல்லதாக இருந்தால் அதற்கேற்ற ஆட்சியை நடப்பிக்கவும், அது கெட்டதாக இருந்தால் அதற்கேற்ற சீர்திருத்தத்தை திருத்திக் கொள்ளவும் வேண்டும். ஆனால் இந்த பெல்சாத்சார் அப்படிப்பட்ட ராஜ்யத்தை நடத்தவில்லை. நேபுகாத்நேச்சாரை காட்டிலும் மோசமான ஒரு நிலையில் எருசலேம் பரிசுத்த ஆலயத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட வெள்ளி பொன் வெள்ளி பாத்திரங்களிலே அவன் ஆலயத்தின் பாத்திரத்திலே அவன் தன் வீட்டு பாத்திரமாக நினைத்து அதை பரிசுத்த குலைச்சல் ஆக்கினான். இதனால் தேவ கோபம் அங்கு வெளிப்பட்டு, அதோடு மாத்திரம் அல்லாமல் பொன் வெள்ளி இரும்பு மரம் ஆகியவைகளால் செய்யப்பட்ட விக்கிரகங்களை அவர்கள் வணங்கினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது இரண்டாவது கட்டளை, எந்த விதத்திலும் மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் சமுத்திரத்தில் உண்டாகியிருக்கிற ஒரு பொருளுக்கு ஒப்பாக ஒரு சொரூபத்தையோ நீ செய்யவோ வணங்கவோ அவைகளை சேவிக்கவோ கூடாது என்று சொல்லுகிறார். விக்கிரகாராதனை வேண்டாம் என்று சொல்லுகிறார். இந்த ராஜா இரண்டு பிரமாணங்களை மீறினான் தன் தகப்பனை போல. அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் தேவனுடைய பிரமாணங்களுக்கு விரோதமாக செயல்பட ஆரம்பித்தோம் என்றால் அது நமக்கு என்ன பலனை கொடுக்கும் என்பதை யோசித்து பார்ப்போம்.
இன்றைக்கு சிலர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பு அவரை விட்டு நீங்கி மீண்டும் விக்கிரக வழிபாட்டிற்குள் செல்வதை நான் பார்த்திருக்கிறேன். அவர்களுடைய நிலை எவ்வளவு பரிதாபமாய் இருக்கும் என்பதை நான் பார்க்கிறேன். இது வேண்டாம் என்று வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. அனுபவ ரீதியாக நாம் படிக்க வேண்டும், படித்திருக்கிறோம் இந்த சம்பவங்களை. இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன என்றால் ஒன்றுமில்லை, நஷ்டம்தான். வியாதிகளுக்கும் துன்பங்களுக்கும் இக்கட்டுகளுக்கும் நாம் அகப்பட்டு விடுவோம். எப்படி பார்வோனின் சேனையிலே, எகிப்திலே பார்வோனின் சேனை, பார்வோனும் அவனுடைய சேனையும் இஸ்ரவேல் ஜனங்களை வழிபடுவதற்கு, தங்கள் தேவனை வழிபடுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லையோ, அதனால் அவர்களுக்கு ஏற்பட்ட நிலை என்ன? பத்து வாதைகள். அதற்கு பின்பு அவருடைய ராஜ்யம் அழிக்கப்பட்டு விட்டது என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். இன்றைக்கும் அதே நிலையில்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளும் தேவ சமூகத்தில் தங்களை ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டுமே தவிர வேறு எந்த விக்கிரகங்களுக்கும் தன்னை ஒப்பு கொடுக்காதபடி தங்களை தாங்களே ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்கிற ஒரு அனுபவத்தை அவர்கள் காண்பிக்க வேண்டும் என்று இந்த வேதம் சொல்லுகிறது. பெல்சாசாருடைய ராஜ்யபாரமும் முடிந்துவிட்டது. நீ தராசிலே நிறுக்கப்பட்டு குறை குறைவற்று காணப்பட்டாய், உன் ராஜ்யம் பிரிக்கப்படும் என்று சொன்ன, இரண்டு பங்காக பிரிக்கப்படும் என்று சொன்ன வேத வார்த்தை நிறைவேறுகிறது. அதற்கு பின்னால் நேபுகாத்நேச்சாரிடத்தில் தானியேல் சொன்னாரே, அந்த பொன்னான தலை நீரே, உமக்கு பின்பு கீழ்த்தரமான ஒரு ராஜ்யம் தோன்றும். அது இந்த ஐந்தாவது அதிகாரத்தில் பெல்சாத்சார் நேபுகாத்நேச்சாருடைய மகனின் மூலமாக நிறைவேற்றப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. இது எவ்வளவு பெரிய ஒரு நற்செய்தி, எவ்வளவு பெரிய பாடம். ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகளுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை நாம் அறிந்து அந்த ஆண்டவரை மட்டும் நாம் சேவித்து நாம் நம்மை ஆண்டவருக்கு உரிய பிள்ளைகளாக ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய வாழ்க்கை மிகுந்த சுபிட்சமாக இருக்கும், நம்முடைய வாழ்க்கை சித்தி பெற்றதாக காணப்படும் என்று இதிலிருந்து நாம் அறிய முடிகிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளை, உங்களில் யாராவது இந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்றால் உங்களுக்காக நான் ஜெபிக்கப் போகிறேன். என்னோடு கூட நீங்களும் வாருங்கள். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லி இருக்கிறீர். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாராவது அப்படிப்பட்ட அனுபவத்தில் இல்லை என்றால் உம்மை நம்பி ஜீவிக்கிற அனுபவத்தை அந்த பிள்ளைகளிடத்தில் நீர் கற்றுக் கொடுத்து கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று சொன்னீரே, அந்த ஆசீர்வாதத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அறியாமல் அவர்கள் செய்த தவறுகளை பாவங்களை தயவாக மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்ளும். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தந்து காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட உங்களுக்குள் தேவ ஆவியானவர் தங்கி இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.